பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு மார்னிங் டாஸ்க் என்ன கொடுத்துருந்தாங்க, இந்த வீட்டில் பவுன்ஸ் பேக் ஆகிறது யார், ரெண்டு நபர்கள் யார் அப்படின்னு சொல்லுங்கன்னு. So majority of the members, அது நம்மளோட அர்ச்சனா, தினேஷ், மணி, ரவீனா, விஜய் வர்மா எல்லாருமே சொன்னது யார் பார்த்தோம்னா, மேக்ஸிமம் சொன்னவங்க வந்து மாயாவை சொன்னாங்க, அடுத்ததாக விசித்ராவை சொன்னாங்க, பூர்ணிமாவை சொன்னாங்க. ஏன்னா இந்த வீட்டில் இவங்க எவ்வளவோ அடிகள் வாங்கியிருக்காங்க. பட் அவ்வளோ அடியை வாங்கிட்டு அடுத்த நாள் நிற்கிறது பேசுறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. பட் அதை அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ டெஃபினட்டாக அவங்க வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன்ற அளவுக்கு எல்லாரும் பேசுகிறாங்க. ஓகே, அவங்களோட புரிதல் அதை சொல்கிறாங்க. ஸோ என்னோட புரிதல் படி இந்த பவுன்ஸ் பேக் அப்படின்றது வந்து இப்போ நேற்று கமல் சார் கிட்ட திட்டு வாங்கிட்டோம், அதுக்காக இன்னைக்கு வந்துட்டு உட்காந்து அழுதுட்டு இல்லாமல் உடனே எந்திரிச்சு சிரிச்சு ஜாலியாக பேசணும் அப்படின்னா அது பவுன்ஸ் பேக் கிடையாது. நம்ம அதுக்கு மென்டலியாகவும் ப்ரிப்பேர் ஆகணும், நமக்கு அந்த ஒரு அக்செப்டன்சி இருக்கணும். ஓகே, நம்ம ஏதோ தப்பு பண்ணியிருக்கோம், அதை திருத்திக்கலாம், இல்லை நம்ம சரியாக தான் பண்ணுறோம், நம்ம அதே வழியில் போகலாம் அப்படின்ற ஒரு அக்செப்டன்சி வேணும். அதை தான் நான் இந்த இடத்துல பவுன்ஸ் பேக்காக பார்க்குறேன். ஏன்னா அந்த ஒரு அக்செப்டன்சி இருந்தால் தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆக முடியும். ஸோ அந்த விதத்தில் பார்க்கும்போது ஆப்வியஸாக நான் அர்ச்சனாவை சொல்வேன். ஏன்னா அர்ச்சனா முதல் வாரங்கள் வரும்போது பயங்கரமான ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் அவங்களுக்கு. அவங்க எதிர்பார்த்த மாதிரி இந்த வீடு இல்லை பண்ணி வந்து தன்னை யாரும் welcome பண்ண மாட்டாங்க, பேச மாட்டாங்க, எல்லாத்தையும் நெகட்டிவாக பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களாம் ஒரு ஜாம்பி மாதிரி அவங்களுக்கு ஃபீல் ஆச்சு. பட் அதில் அவங்க அழுது, நான்லாம் நினச்சேன் இந்த பொண்ணெல்லாம் தாங்காது, இவ்வளோ நாள் வைல்ட் கார்டாக பார்த்துட்டு வந்தும் இப்படி அழுகிறாங்க அப்படின்னா இவங்கெல்லாம் ரெண்டு வாரம் தாங்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சேன். பட் அதுக்கப்புறம் அந்த ரியாலிட்டியை புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பிக் பாஸ் வீடு இப்படி தான் இருக்கும், இங்கே நட்போ இல்லை எதிரியோ எதுவுமே நிரந்தரம் கிடையாது, நம்ம இதை இப்படி தான் கடந்து போகணும் அப்படின்னு சொல்லி அடுத்த வாரம் அடி மரண அடி கொடுத்தாங்க. யாரெல்லாம் தன்னை கலாய்ச்சி தன்னை கிண்டல் பண்ணி அழ வச்சாங்களோ அத்தனை பேருக்கும் செம்மையாக நோஸ் கட் கொடுத்தாங்க. சிங்கிள் ஹேண்டடாக அத்தனை பேரையும் சால்வ் பண்ணாங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் எதிர்த்து நின்னாங்க. அந்த அர்ச்சனா, அந்த வெறித்தனமான அர்ச்சனாவை பார்க்கும்போது செம்மையாக இருந்தது. தலைவி வேற லெவலில் மாஸ் பண்ணாங்க. அடுத்தது நமக்கு அந்த டீஸ்வரின்ற அந்த ஒரு வில்லி கேரக்டர் கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதையும் மணி மென்ஷன் பண்ணியிருந்தாரு. அந்த கேரக்டர் கொடுக்கும்போது அர்ச்சனா அப்படி அழுதாங்க. என்ன காரணம்னா, அவங்க வந்து தன்னை மக்கள் கிட்ட வந்து என்ன ஒரு வில்லியா பார்த்துட்டு இருக்காங்க, அதை நான் மாற்றணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் மறுபடியும் தனக்கு ஒரு வில்லி கேரக்டர் கொடுத்ததும் அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. மற்றவங்க எல்லாருக்கும் ஒரு ஹீரோயின் ரோல் கொடுத்துருக்காங்க, எனக்கு வில்லி கொடுத்தாங்களே அப்படின்னு சொல்லி அழுது உடைஞ்சாங்க. தனக்கு பிடிக்காத ஒரு கேரக்டர் கொடுத்தாலும் பட் ஓகே, இது வந்து நம்ம ஒரு ஆர்டிஸ்ட், நம்ம அதை அப்படி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றக்காக அந்த கேரக்டராகவே வாழ்ந்து வீட்டில் இருக்கவங்க அத்தனை பேரும் பாராட்டி பாயிண்ட்ஸும் வாங்கினாங்க. ஸோ அந்த ஒரு பவுன்ஸ் பேக் அழகாக இருந்தது. அடுத்ததாக அந்த நிக்சன் கூட ஒரு பிரச்சனை வந்தது. ஸோ அவ்வளோ சண்டைகள் வந்தது, பிரச்சனைகள் வந்தது. நிக்சன் அவங்கள எவ்வளோ வார்த்தைகள் பேசினா இவங்களும் வந்துட்டு ரிவெஞ்ச் எடுக்க தான் அவங்க கூட சண்டை போட்டாங்க. எவ்வளோ ஓகே. பட் கமல் சார் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த வாரம் நிக்சன் மேலே எவ்வளவோ தவறுகள் இருந்தாலும் அதை மறைச்சி அர்ச்சனா மேலே தப்பு சொன்னார். ஸோ அர்ச்சனா அந்த வாரம் ரொம்ப உடஞ்சிட்டாங்க. இதுக்கு மேலே நம்ம உள்ளே இருப்போமானும் தெரியல, இருக்கிற வரைக்கும் நம்ம நல்ல பேரோட போகணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்தாங்க. ஸோ அதனால தான் இப்போ அர்ச்சனாட்ட நம்மளால ஒரு மாற்றம் பார்க்க முடியுது. ஏன்னா அர்ச்சனா இப்போ என்ன மைண்ட் செட்டில் இருக்காங்க அப்படின்னா, இந்த கேமில் நம்ம ஜெயிக்கிறதெல்லாம் செகண்டரி, மக்கள் மனசை ஜெயிக்கணும். ஸோ அதனால அவங்க மனசார ஒரு பவுன்ஸ் பேக் இப்போ எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம வந்து ஒரு ஹார்டான ஃபேஸை ஏன் காமிச்சிட்டு இருக்கணும், இருக்க போட இன்னும் ரெண்டு மூணு வாரங்கள் எல்லாருக்கிட்டையுமே சாஃப்டாக இருந்துட்டு போவோம், எல்லாருக்குமே அர்ச்சனாவை பிடிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பவுன்ஸ் பேக். இது வந்து அவங்க ஆக்டிங்லாம் இல்லை, அவங்க மனசார அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. Because அவங்களுக்கு டைட்டில் வின் பண்ணுறது முக்கியம் கிடையாது, மக்களோட மனசை ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் அடுத்ததாக பவுன்ஸ் பேக் பண்ணுறதுல தினேஷ் ரொம்ப ஒரு பெர்ஃபெக்டான பர்சன் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த வீட்டில் வந்ததுலேருந்தே வைல்ட் கார்டாக வரும்போதுலேருந்து அவர் எல்லாரும் டார்கெட் பண்ணாங்க, மாயா பூர்ணிமா எவ்வளவோ டேமேஜ் பண்ணாங்க. விசித்ராமா எப்போ பாரோட பர்சனல் லைஃப் எடுத்து பேசுவாங்க. அது ஒன்று தான் அவருக்கும் விசித்ராமாக்கும் ஆகாதது. மற்றபடி அவர் எல்லாரு கூடயுமே வந்து ஒரு கேமை கேமாக பார்த்துட்டு போவார். இப்போ என்னதான் தன் கூட இருக்க ரவீனா வந்து தன்னை ஒரு கேமில் எலிமினேட் பண்ணாலும் சரி, இல்லை அர்ச்சனா வந்து நாமினேஷனில் dinesh பேரை சொன்னாலும் சரி, இல்லை விசித்ராமா டார்கெட் பண்ணுறாங்க, மாயா பூர்ணிமா நிக்சன் அப்படின்னு எத்தனை பேர் தன்னை டார்கெட் பண்ணாலும் அவங்க அதை பற்றி புலம்பலாம் மாட்டார். இவங்க இப்படி ஒரு கேம் ஆடி இருக்காங்க அப்படின்னு எப்போதுமே அது ஒரு கேமாக தான் அவர் பார்ப்பார். இந்த கேமில் இப்படி தான் இருக்கும். ஸோ விசித்ராமா கூட வர கிளாஷ் அப்படின்றது அது ஒரு பர்சனல் லைஃப் அவர் இருக்கிறது மட்டும் அவருக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஏன்னா அவர் அதில் அடிபட்டு மனதால் ரொம்ப காயப்பட்டிருக்கார். அந்த காயத்தை குத்தி காமிக்கிறதுனால விசித்ராமா அவருக்கு பிடிக்கலே தவிர மற்றபடி சூப்பரான ஒரு பவுன்ஸ் பேக் நம்ம dinesh கொடுக்குறாரு அப்படின்னு நினைக்கிறேன். பவுன்ஸ் பேக் ஆகாத பர்சன் அப்படின்னு கேட்டிங்கன்னா விஷ்ணு. விஷ்ணுவெல்லாம் ஒரு பிரச்சனையை அவரால் சால்வ் பண்ணவே முடியாது. அதை புலம்பிக்கிட்டே இருப்பார். அவர் மனசே அதை மறக்கிற வரைக்கும் அதை புலம்பிக்கிட்டே இருப்பார். ஸோ பவுன்ஸ் பேக் ஆகாத ஒரு பர்சனாக விஷ்ணுவை சொல்வேன். அடுத்ததாக மாயா பூர்ணிமாலாம் வந்துட்டு எத்தனையோ அடிகள் வாங்கியிருக்காங்க, எந்திரிச்சு நிற்கிறாங்கன்னு மற்றவங்க சொல்கிறாங்க. அது டெஃபினட்டாக கிடையாது. அவங்க பண்ண தவறுகளில் பத்து பர்சன்டேஜ் மட்டும்தான் கமல் கேட்டிருக்கார். அவங்களுக்கே தெரியும் நம்ம இதை விட எத்தனையோ பண்ணியிருக்கோம், அதுக்கு இதெல்லாம் சிம்பிள் அப்படின்றது அவங்களுக்கும் தெரியும். ஸோ பவுன்ஸ் பேக் அப்படின்றது வந்து வெறும் ஃபிசிக்கலாக நடிக்கிறது கிடையாது. ஏன்னா மாயா அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ளுக்குள்ளே அவங்களுக்கு அவ்வளோ கிரட்ஜ் இருக்குது, பேகேஜ் இருக்குது. பட் வெளியே ரொம்ப ஸ்வீட்டாக வந்து அடுத்த நாள் சிரிக்கிறதாகட்டும் இல்லை நடிக்கிறது இதெல்லாம் வந்து போய் ஸோ அவங்க பவுன்ஸ் பேக் கொடுக்கல. அது மாயா பூர்ணிமா ரெண்டு பேருமே தான். நிக்சன் பவுன்ஸ் பேக் கொடுப்பார். எனக்கு கேட்டால் அவருக்கு வந்து அந்த ஒரு மெச்சூரிட்டி இருக்குது. என்னதான் நமக்கு வந்து நிக்சனை பிடிக்காது, அவர் ஒரு கேரக்டர்லெஸ் பர்சனாக இருந்தாலும் பட் அவனால் பவுன்ஸ் பேக் கொடுக்க முடியும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இது எவ்வளோ நேரத்துக்கு இருக்க முடியும், எவ்வளோ நாள் இதை வச்சு என்ன பேச முடியும், நான் அது அடுத்த கட்டத்துக்கு நான் போவேன், நீ என்னமோ வேணா கதறிட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை மறந்து அவன் தப்பு பண்ணுறான் சரி பண்ணுறான் அதை தாண்டி அவனால் எந்திரிச்சு நிற்க முடியும். அடுத்ததாக விஜய் வர்மாவை பவுன்ஸ் பேக் பண்ணுறதா நம்ம பூர்ணிமா சொன்னாங்க. ஏன்னா உன்னை எப்படி வெளியே அனுப்புனாங்க அப்படின்னா நீ ஒரு தப்பு பண்ணி வெளியே போய் மறுபடியும் இங்கே வந்து சூப்பராக கேம் ஆடுற அப்படின்றாங்க விஜய் வர்மாவை. டெஃபினட்டாக கிடையாது. அவன் அவ்வளோ ஒரு மாஸ்க் போட்டு சுற்றிட்டு இருக்கான். உண்மையான அந்த ரெட் கார்டு வாங்கிட்டு போன விஜய் வர்மா அதுதான் அவனோட ஒரிஜினல் கேரக்டர். அவனோட கோபம் வரும் எல்லாமே அதுதான். ஆனால் இப்போ அப்படியே சிரிச்ச முகமாக எல்லார்கிட்டையும் ஸ்வீட்டாக இருக்கிறது வெறும் நடிப்பு. முன்னாடி வந்து நான் ஒரிஜினலாக இருந்தால் உங்களுக்கு என்ன பிடிக்கலன்னு அனுப்பி விட்டுட்டீங்க, ஸோ இப்போ நான் நடிக்கணும் அப்படின்ற மாதிரி விஜய் வர்மா நடிச்சிட்டு இருக்காரு. அதாவது விசித்ராமா, ரவீனா இவங்கெல்லாம் பேகேஜ் கேரி பண்ணுற பர்சன்ஸ். அவங்க வந்து அன்னைக்கு சண்டை போடுவாங்க, அதை பேசிக்கிட்டு இருப்பாங்க நம்ம விசித்ராமாலாம். பட் அது எப்போதுமே அந்த கிரட்ஜ் மனசில் வச்சிருப்பாங்க விசித்ரா. ரவீனாவும் அதே மாதிரி தான். ஒரு சண்டை வருது, அவங்க யாராவது ஏதாவது சொன்னாலும் அவங்க அடுத்த நேரம் சிரிச்சு பேசினாலும் சரி அதை உள்ள வச்சிருந்து எப்போ அவங்கள அடிக்கலாம் அப்படின்னு காத்துட்டு இருப்பாங்க ரவீனா. அடுத்ததான் மணி பவுன்ஸ் பேக் பண்ணுறது ஒரு கிரேட் பர்சன் அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன்னா இப்போ ஒரு தப்பு பண்ணிட்டார் அப்படின்னா அந்த தப்பை திருத்தி மூவ் ஆன் பண்ண ட்ரை பண்ணுவாரே தவிர அதிலே வந்து அவர் ஸ்டிக் ஆக மாட்டார். ஸோ பவுன்ஸ் பேக்ல வந்து என்ன கேட்டால் மணியும் ஒரு கிரேட் பர்சன். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் பவுன்ஸ் பேக் பண்ணுற இந்த கேம்ல யார் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.